இரண்டு பேரும் காதல் வயப்பட்டது உண்மை. தன்னுடைய மனைவி இருக்கும் பொழுது அவர் வந்து s.varalakshmi அவர்களை வந்து அத்தையை வந்து அவங்க எங்க மாமியாருக்கு அது பெரிய வருத்தம். அதாவது என்ன இப்படி அவர் பண்றாரு, மாமா தாய் மாமன் அம்மான்னு கூப்பிடுவாங்க செட்டிநாட்டுல.
ஆமா. ஆ.
எப்படி என்றால், என்னுடைய மாமியார் புகைப்படத்தை பார்த்தால் கூட உங்களுக்கு தெரியும், அவர்கள் பேரழகி. ஆவணிப்பட்டியில் அவங்க திருமணம் பண்ணி வெளியே போகும்போது அந்த ஊர் ஜனங்க சொன்னாங்களாம், ஒரு திருமணமானவரை நான் திருமணம் புரிந்து கொண்டேன். எங்க வீட்டில் பெரிய எதிர்ப்பு இருந்தது. நான் திருமணம் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து 2 குழந்தையும் பிறந்தது. நானும் வந்து மனைவி, எனக்கும் வந்து இந்த சொத்துல பங்கு வேண்டும், படங்கள்ல பங்கு வேண்டும், எல்லாத்துலேயும் எனக்கு பங்கு வேணும் அப்படின்னு நம்மளுடைய முதல் மனைவி இருக்கிறார். அவங்களுக்கு வந்து அவங்க இருக்கும் பொழுது ஒரு இந்து மகன் இன்னொரு திருமணம் பண்ணக்கூடாது, அது சட்டப்படி குற்றம். உங்களை மனைவி அப்படின்றத நாங்க அந்த ஸ்டேட்டஸை நாங்க உங்களுக்கு கொடுக்க மாட்டோம். என்னோட மாமியாரும் அவ்வளவுதான், ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. என்னுடைய கணவர் சொல்லுவாருங்க, என்னுடைய தாயாரை நான் சந்தோஷமா நான் பார்த்ததே இல்லை, கண்ணீரோட தான் நான் பார்த்திருக்கேன். தன்னுடைய கணவன் வழியாக எப்படி வந்து தன்னை விட்டு பிரிந்து போனது, அந்த ஊனமுற்ற குழந்தையை வளர்த்தது, இவ்வளவு தன்னுடைய வாழ்க்கையில் நடந்திருந்தால் கூட என்னுடைய மாமியார் என்னுடைய என்ன செஞ்சாங்க, அவருடைய பாடியை எடுத்துட்டு போன பிறகு குளிச்சுட்டு வந்து அவங்க 2 பேரும் உண்மையா இருந்தது, உண்மையா காதலிச்சது, அன்பால உருவாக்கிய 2 குழந்தைகள் இருக்குது. அதெல்லாம் அன்பு தான், அந்த ஃபவுண்டேஷன் அன்பு, அதெல்லாம் நம்ம வந்து மறுக்க முடியாது. அது என் மாமியாரும் அவங்களும் சண்டை போட்டது அது வேற மாதிரி, அந்த அந்த கணவன் ஒரு கணவனுக்காக சண்டை போட்டது. அதனாலதான் சொல்றது, அந்த காலத்துல ஒரு திருமணமான ஒரு மகனை பார்க்க கூடாதுன்னு சொல்ல ஆணுக்கு மெட்டி போட்டு போவாங்களாம்.
திருமதி varalakshmi அவர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு எப்படி மேம் இருந்தது? ஏன்னா உங்க மாமனார் அவர்களுடைய இன்னொரு மனைவி.
எஸ், அதாவது என்னுடைய மாமனார் வந்து அவர்கள் தன்னுடைய சொந்த அக்கா மகள், அவங்க பேர் முத்தாத்தாச்சி, முத்தாத்தாள் ஆச்சி.
முத்தாத்தாச்சு.
அவங்க சிறுகூடர்பட்டியில் பிறந்த ஆவினிப்பட்டியில் திருமணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. அந்த அக்கா மகள் அழகம்மை என்கிற பெண்ணை தான் என்னுடைய மாமா முதல்ல திருமணம் பண்ணது. இதுக்கு தூது போனது ஐயா panchu arunachalam, அவருடைய தகப்பனார் பெரியவர் கண்ணப்ப செட்டியார், அவரு தான் போயிட்டு ஐயா, அந்த அக்கா அவர்கள் கூட சொன்னாங்களா, என்ன சீனு சினிமாவில் இருக்காரே, அவனுக்கு என்ன என் பொண்ணை கேட்டுட்டு நீ ரெக்கமெண்ட் பண்ணிட்டு வர அப்படின்னு.
ஓகே.
இல்லை இல்லை, சீனு நல்லா வச்சுப்பான் அக்கா, அவங்களுக்கும் சகோதரி தானே, அதனால நீ கல்யாணம் பண்ணி தைரியமாக கொடுக்கலாம், சீனு அவர்கள் நல்லா வச்சுப்பான் அப்படின்னு.
ஆமா, ஆமா.
அதனால என்னுடைய மாமியார் புகைப்படத்தை பார்த்தால் கூட உங்களுக்கு தெரியும், அவர்கள் பேரழகி. ஆவணிப்பட்டியில் அவங்க திருமணம் பண்ணி வெளியே போகும்போது அந்த ஊர் ஜனங்க சொன்னாங்களாம், எங்கள் ஊர் இளவரசியே கல்யாணம் பண்ணி கொண்டு போகிறாங்களா, அத்தையப்பட்ட பேரழகி.
ஓ!
அவருடைய ஒரே மகன் தான் ALS Kannappan அவர்கள், என்னுடைய கணவர் அவர்கள். ஓகே, இப்படி இந்த நாள்பட்ட போனதில் என்னுடைய மாமா திரைப்பட பிரவேசம் வரும் பொழுது அந்த நேரத்தில் வந்து ஒரு நடிகையாக s.varalakshmi அவர்கள், அவங்க ஆந்திராவிலிருந்து நடிக்க வந்தவங்க, வந்து நல்ல பாடகி.
முன்னோர்க்கும் முன்னவா மூண்ட கதை சொல்லவா.
அவங்களோட குரலை இன்றைக்கும் யாரும் மிமிக்ரி பண்ண முடியாது. ஓகே, அப்படிப்பட்ட அவங்கள வந்து ரெண்டு பேரும் பார்த்துருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் எதுவும் விரும்பியிருக்காங்க. எப்போவுமே எங்கள் கலை உலகத்தில் என்னன்னா இந்த க்ளோஸ் ரேஞ்ச் விசினிட்டி சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது ஒரு ஈர்ப்பு வரும். இன்ன வரைக்கும் அப்படி தான் நடந்திருக்கு. நீங்கள் அந்த காலத்துலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவங்களுக்கு அந்த தெரிஞ்ச அந்த அந்த சுற்றுச்சூழலில் அவங்க மிக்ஸ் பண்ணி மிங்கில் ஆகிறதுல அப்படியே ஒரு கனெக்ஷன் வந்துடுது.
ஆ, ஆ, ஆ.
ஸோ அதனால் இரண்டு பேரும் காதல் வயப்பட்டது உண்மை. தன்னுடைய மனைவி இருக்கும் பொழுது அவர் வந்து s.varalakshmi அவர்களை வந்து அத்தையை வந்து அவங்க வந்து ஒன்றா வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்றா வாழ ஆரம்பித்தாங்க. எங்கள் மாமியாருக்கு அது பெரிய வருத்தம். அதாவது என்ன இப்படி அவர் பண்ணுறாரு, மாமா தாய் மாமன் அம்மான்னு கூப்பிடுவாங்க.
ஆமா. ஆ.
செட்டிநாட்டில் எப்படி என்றால் தாய் மாமனை அம்மான் என்று அழைப்பது.
அம்மான்.
அம்மான். ஒரு பாடல்ல கூட கவியரசு எழுதியிருப்பாரு, அத்தை மகனே போய் வரவா.
அம்மான் மகனே போய் வரவா.
ஆ, ஓகே.
அந்த வட்டார சொல் அம்மான் மகனே என்று சொல்லு அழை. அதனால எங்கள் மாமியார் வந்து என்னுடைய மாமனாரை பெரிய அம்மான்னு கூப்பிடுவாங்க, கவிஞரை சின்ன அம்மான்னு கூப்பிடுவாங்க. அப்படிதான் நான் கூப்பிட்டு நான் கேட்டிருக்கேன்.
ஓகே.
ஸோ எங்கள் மாமியாருக்கு அது வருத்தம். ஆனால் அந்த அப்போல்லாம் அதெல்லாம் நடக்கிறதெல்லாம் 50 55 வாக்கில் இவங்களாம் அப்படியே அமைதியாக அடங்கி போயிட்டாங்க. அது சரி என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குழந்தைங்க, ஒரு பெண் பிள்ளை, அந்த ஒரு அதாவது என்னுடைய கணவருக்கு முன்னால் ஒரு பெண் பிள்ளை விசாலாட்சின்னு, அவங்க கொஞ்சம் உடல் ஊனமுற்றவரும், அவங்கள பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு அமைதியாக இருந்துட்டாங்க. இதே போல் அவங்க இவங்க 2 பேரும் வந்து ஒன்றா வாழ்ந்து அவங்களுக்கும் 2 குழந்தைகள், நளினி அப்புறம் முருகன் அப்படின்னு 2 குழந்தைங்க இருந்தாங்க.
நளினி.
அப்புறம் வந்துட்டு அப்புறம் அப்படியே அவங்க அந்த பழக்கம் இருந்தது. அப்புறம் அவங்க அப்போ பிஸி ஆர்டிஸ்ட்டு, அவங்க பிஸியாக இருந்தாங்க. அவங்க படமும் நடிச்சிட்டு இருந்தாங்க, பாட்டெல்லாம் பாடுவாங்க, எல்லாத்துலேயும் அப்படி இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா கடைசி ஒரு 10 வருஷம் அவங்க 2 பேர்கிட்டையும் தொடர்பு இல்லாமல் தான் இருந்தது. நான் அவர்களை முதல் முதலில் சந்தித்தது எப்படின்னு சொன்னால், அப்பா ஐஏஎஸ் அதிகாரியாக இருக்கும் பொழுது அப்பா வந்து ஏதோ ஒரு செக்ரட்டரி ஃபார் சம் டூரிசமாக ஏதோ ஒன்று. அப்போ மகாபலிபுரத்தில் இசை விழா நடக்கும். அப்போ வந்து இவங்க வந்து அந்த புலி குகை அப்படின்றது ஒன்று இருக்கும், இப்போவும் மகாபலிபுரத்துக்கிட்ட இருக்க அந்த புலி குகையே ஒரு மேடை போல் அழகாக அமைச்சிருக்கோம்.
ஓகே.
அதில் உட்காந்து பாடுவாங்க. ஒரு குன்னக்குடி வைத்தியநாதன் இவங்க இருக்கும்போது எஸ் அப்போ தான் நான் முதல்ல பார்த்தேன். அவங்க வந்து பார்த்தேன், ஐயோ அவங்க வந்து பளிச்சுன்னு இருந்தாங்க, ரொம்ப அழகாக பாடினாங்க. அப்போ நாங்கள் அறிமுகமாச்சு அப்படி, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் கல்லூரிக்கு போய் எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் அவங்கள நான் இந்த வீட்டில் சந்தித்தது என்னுடைய மாமனார் இறப்பு அப்போ அவங்க வந்திருந்தாங்க.
ஓ! இந்த வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஆ, ஆ.
அப்போ வந்திருக்கும் போது அப்போ நான் பார்த்தேன். என்கிட்ட ரொம்ப பிரியமாக இருப்பாங்க, ஆசையாக இருப்பாங்க. ஆனால் சொல்லுவாங்க, எனக்கும் ஒரு சந்தோஷம் இல்லாத வாழ்க்கை தான். நானும் வந்து ஒரு திருமணமானவரை நான் திருமணம் புரிந்து கொண்டேன். எங்கள் வீட்டில் பெரிய எதிர்ப்பு இருந்தது. நான் திருமணம் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து 2 குழந்தையும் பிறந்தது. அப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து ஏதோ கொஞ்ச நாளில் வந்து எங்களுக்குள்ளேயும் ஒரு மனஸ்தாபம். நான் தனியாக அவங்க இருந்தாங்க.
ஓ! ஓகே.
அப்புறம் அவருக்கு உடம்பு சுகவீனமாக இருக்கும் பொழுது நான் எனக்கு மனசு கேட்கல, நான் வந்தேன். இப்போ இறப்புலேயும் நான் கலந்துக்கிறேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க என்கிட்ட பேசும் பொழுது.
அப்புறம் இருந்தாங்க. பட் வந்து எல்லாரோடையும் நல்லா பழகுவாங்க, நல்லா பேசுவாங்க, நல்லா பழகுவாங்க. எங்கள் மாமனார் இறந்து போயிட்டு அந்த காரியம் முடிகிறது வரைக்கும் நாங்கள் எல்லாரும் இதே வீட்டில் தான் ஒன்றா இருந்தோம்.
ஒண்ணா தான் இருந்தோம்.
அதாவது எங்கள் மாமா இறந்து போன உடனே அன்னைக்கு வந்து எல்லா பத்திரிகையிலையும் தலைப்பு செய்தி அதுதான். எல்லாரும் வந்து அத்தனை திரைப்பட உலகமே இங்கே தான் இருந்தது. கலைஞர் அவர்கள் இங்கேயே உட்கார்ந்துட்டே தான் இருந்தார். எங்கள் மாமாவோட ரொம்ப நெருக்கமான தோழர் அவர் இருந்தார். நடிகர் திலகம் sivaji கணேசன் அவர்கள் வந்து ஊட்டியில் ஷூட்டிங்கில் இருந்தார். அப்புறம் உடனடியாக கோயம்புத்தூருக்கு வந்து அங்கேருந்து ஃப்ளைட் ஏறி வந்தார். அவருக்காக மட்டும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆ.
அப்போட கவிஞர் சொன்னார், என்ன லேட் ஆகுதே, சூரியன் அஸ்தமரிக்கிறதுக்குள்ளே நம்ம எல்லாம் காரியம் முடிக்கணும், லேட் ஆகுதேன்னு அவர் பதப்பதைச்சிக்கிட்டு இருந்தார் கவிஞர். அதையும் நான் பார்த்தேன். அப்போ அது தெரியும். அப்புறம் அந்த பெரிய பூ பல்லக்கு அதில் வந்து கடைசியாக நடிகர் திலகம் அவர்களும் கமலம்மாவும் ஏறி மேலே ஏறி போய் பார்த்து வணங்குனாங்க. அதெல்லாம் ஞாபகம் இருக்குது. எல்லாரும் kamal haasan எல்லாருமே நடந்தாங்க. கடைசி ஒரு வரைக்கும் அந்த ஊர்வலம் போகிறது வரைக்கும் நடந்தாங்க. இப்போ நடந்து வந்தாங்க. இவ்வளவு தன்னுடைய வாழ்க்கையில் நடந்திருந்தால் கூட என்னுடைய மாமியார் என்னுடைய என்ன செஞ்சாங்க, அவருடைய பாடியை எடுத்துட்டு போன பிறகு குளிச்சுட்டு வந்து வெள்ளை புடவை வெள்ளை சட்டை ஜாக்கெட் போட்டுட்டு வைர மூக்குத்தி வைர கம்மல் வைர வளையலெல்லாம் கழட்டிட்டு எல்லாத்தையும் கழட்டிட்டு திருநீர் பூசிட்டு வந்து உட்கார்ந்தாங்க. எனக்கு அப்படியே பார்த்துட்டு அப்படியே என்ன எப்படி மங்களகரமாக இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி சோகங்கள் பார்த்துருக்காங்க. தன்னுடைய கணவன் வழியாக எப்படி வந்து தன்னை விட்டு பிரிந்து போனது, அந்த ஊனமுற்ற குழந்தையை வளர்த்தது, அதுக்கப்புறம் மகனை ஏற்காடுலேயே கொண்டு போய் யூரோப்பியன் பள்ளிக்கூடத்தில் படிக்க வச்சு, பட் கணவன் இறந்து போன உடனே ஒரு மனைவி என்ன செய்யணும் ஏன்னா அப்படியே அப்படியே உட்காந்துட்டாங்க. எல்லாருமே என்னுடைய கணவரெல்லாம் அழுதாங்க. ஆத்தா என்ன ஆத்தான்னு சொல்லுவாங்க, ஆத்தான்னா அகத்தில் இருப்பவள், என்னாத்தா இப்படி வந்துட்ட அப்படின்னு. அதை நினைக்கும் போது எனக்கு கஷ்டமா இருக்கு. இதே இடத்துல நீங்க உட்கார்ந்துருக்க இடத்துல தான் வந்து உட்கார்ந்தாங்க. பாய் போட்டு அதுல உட்கார்ந்தாங்க. அவங்க வாழ்க்கையிலேயும் சோகம் அப்படிலாம் இருக்கணும்னு ஒன்றும் இல்லை. இது நடந்தது 1977. அப்போ நம்ம ஹிந்தி ஸ்டார் திலீப் குமார் சைரா பானு வந்திருந்தாங்க.
ஆ.
அப்போ வந்த உடனே இங்கே எங்கள் மாமியார் இங்கே உட்காந்துருந்தாங்க, பாயில் உட்காந்துருந்தாங்க. அந்த வெள்ளை சீலை வெள்ளை ஜாக்கெட் போட்டுட்டு அப்படியே. அப்போ அந்த இடத்துல அந்த எதிர்த்தாப்புல உட்காரில் சூட்டு போட்டுட்டு வந்திருந்தாரு திலீப் குமாரும் சைரா பானு வெள்ளை சீலை கட்டிட்டு இப்படி போட்டுட்டு வந்திருந்தாங்க. அங்கே நின்று பார்த்தேன். அப்போ வந்து அவங்க வந்து அவர் வந்து இங்கிலீஷில் சொல்கிறாரு, அதை எங்கள் மேனேஜர் ஜெயராம் அவர்கள் அது டிரான்ஸ்லேட் பண்ணி ஆட்சிக்கிட்ட தமிழில் சொல்கிறாங்க.
நான் ரொம்ப வருத்தப்படுறேன், உங்கள் கணவர் அந்த அப்பேற்பட்ட மனுஷர், அவரை நாங்கள் கிங்குன்னு தான் கூப்பிடுவோம். நாங்கள் சென்னைக்கு வந்தால் எங்களுக்கு அவர் பிளைமத்துக்காரை கொடுத்து எங்களுக்கு அப்படி விருந்து கொடுத்து அப்படி எங்களை பார்த்துப்பார் அப்படின்னு அவர் திலீப் சாஹிப் சொன்னார்.
அப்பா!
ஸோ இதெல்லாம் இருக்கு. அப்புறம் அந்த 16 நாட்கள் நாங்கள் இருந்தோம். அப்போ வந்து எங்கள் மாமியார் எல்லாரும் தான் ஒன்றா இருந்தாங்க. அப்போ வந்து சில நேரங்களில் இரவு நேரங்களில் பாடுவாங்க s.varalakshmi அம்மா சில பாடல்கள், தெலுங்கு பாடல், தமிழ் பாடல், நாங்கெல்லாம் அப்படியே உட்காந்து கேட்போம். அப்போதான் என் கணவர் சொன்னாரு, ஐயோ அப்பா இருக்கும்போது இவ எப்படி பெரிய சண்டையெல்லாம் நடந்தது, இப்போ எனக்கு ஆச்சரியமா என்ன நடக்குது, அவங்க பாட்டு பாடுறாங்க, நீங்க கேட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் ஒரே தலகாணியில படுத்துக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்லாம் எங்க மாமியார் கேட்டாங்க. நான் ஒரு மருமகளாக அப்போ 77 எனக்கே கல்யாணம் ஆகி அப்பதான் ரொம்ப புதுசு. சொன்ன அமைதியாக நான் கேட்டுட்டு அதெல்லாம் ஸ்பெக்டேட்டர் பார்த்துக்கிட்டு இருப்பேன். எல்லாரும் உறவுக்காரங்களெல்லாம் காலையில வருவாங்க. அந்த 16 நாட்கள் அப்படியே இருந்தது எல்லாம். அதுக்கப்புறம் அந்த காரியம் முடிஞ்சோடனே எல்லாரும் போயிட்டாங்க. அவங்க s.varalakshmi அத்தையும் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க.
அந்த 16 நாள் இங்க தான் இருந்தாங்க அவங்களும்.
16 நாள் இங்கே தான் இருந்தாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்புறம் வீட்டுக்கு போன பிறகு யாரு சொன்னாங்களோ என்ன சொன்னாங்களோ பெரிய வழக்கு தொடர்ந்தார்கள் எங்க ஃபேமிலியில.
ஓகே.
அதாவது நானும் வந்து மனைவி, எனக்கும் வந்து இந்த சொத்துல பங்கு வேண்டும், படங்கள்ல பங்கு வேண்டும், எல்லாத்துலேயும் எனக்கு பங்கு வேணும் அப்படின்னு நம்மளுடைய சொத்து விவகாரங்கள் நம்ம எஸ்டேட்ல இருக்கிறது எல்லாத்தையும் லிஸ்ட்டு போட்டு கொண்டு வந்தாங்க. அப்புறம் கொண்டு வந்து அந்த வழக்கு நடந்தது. ஒரு 78ல போட்டது 81 82ல முடிஞ்சிடுது. ஆனா அதுல வந்து அந்த வழக்கு வந்து அவங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாகவில்லை. அதாவது என்ன சொன்னாங்கன்னா, ஒரு முதல் மனைவி இருக்கிறார், அவங்க வந்து அவங்க இருக்கும் பொழுது ஒரு இந்து மகன் இன்னொரு திருமணம் பண்ணக்கூடாது, அது சட்டப்படி குற்றம். அதனால நீங்க வந்து உங்களை மனைவி அப்படின்றத நாங்க அந்த ஸ்டேட்டஸை நாங்க உங்களுக்கு கொடுக்க மாட்டோம் அப்படின்றத அந்த வழக்கை முடிச்சுட்டாங்க. ஆனா வரலட்சுமி அத்தை அதை எதிர்த்து அப்பீல் போகலை, அது அவங்க அமைதியா இருந்துட்டாங்க.
ஓகே.
அதெல்லாம் பெருந்தன்மையா அதை விட்டுட்டாங்க. அது கூட அந்த வழக்கை அவங்க தொடர்ந்து கூட யார் யாரோ சொல்ல கேட்டு தூண்டுதலா இருக்கு.
யாருடைய தூண்டுதலா கூட இருந்திருக்கலாம்.
அவங்க ரெண்டு பேரும் உண்மையா இருந்தது, உண்மையா காதலிச்சது, அன்பால உருவாக்கிய ரெண்டு குழந்தைகள் இருக்குது, அதெல்லாம் அன்பு தான். அந்த ஃபவுண்டேஷன் அன்பு, அதெல்லாம் நம்ம வந்து மறுக்க முடியாது. அப்புறம் அவங்களுக்குள்ள என்ன நடந்ததோ தெரியாது. அதுக்கப்புறம் நான் வந்து அவங்க அப்புறம் தனியாக ஒரு வீட்டில் இருந்தாங்க. நான் போய் பார்த்தது, உடம்பு சரியில்லைன்னு சொல்லும் போதெல்லாம் நான் போய் பார்த்தேன்.
அவங்களுடைய இறப்புக்கு போயிருந்தீங்களா?
நான் போயிருந்தேன்.
ஆ.
அவங்க காரியத்துலேயும் நான் கலந்துக்கிட்டேன். அதுக்கு முன்னால் எங்கள் குடும்பத்தில் வந்து ஒரு இழப்பு வந்தது. அதாவது கவிஞருடைய மகன், என்னுடைய அன்பு மைத்துனர் கலைவாணன் kannadasan, அவர் ஒரு யங் பட்டிங் டைரக்டர், அவர் வந்து காலமானார்.
ஆ.
அப்போ அவங்க வீட்டில் நாங்கள் எல்லாரும் தான் சேர்ந்துருந்தோம். அப்போவும் அவங்க வரலட்சுமி அத்தை வந்திருந்தாங்க. அவங்க வந்திருந்தாங்க, நாங்கள் எல்லாரும் தான் உட்காந்துருந்தோம், எல்லாருமே நாங்கள் உட்காந்துருந்தோம். அப்போவும் ரொம்ப ஆசையாக பேசுவாங்க. மருமகளையும் தான் என்ன கூப்பிடுவாங்க, நானும் அத்தைன்னு தான் கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நான் அவங்கள சந்தித்தது, இந்த வழக்குக்கெல்லாம் அப்புறம் நான் சந்தித்தது என்ன அப்படி என்றால், என்னுடைய பெரிய மகள் லாவண்யாவுக்கு திருமணம் எங்கள் ராணி மையமையில் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறோம் 98ல். அப்போ நான் என் கணவர் வந்து அந்த வீட்டுக்கு அவங்க வீட்டுக்கு வந்ததே கிடையாது. வாங்க, நான் சொன்னேன், பழசெல்லாம் மறந்துடலாம் நம்ம, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. மாமா வந்து அவங்களோட அன்பாக இருந்தாங்க, 2 குழந்தை இருக்கு. ஆனால் எனக்கு நம்ம வீட்டில் வர முதல் திருமணம் இது, நம்ம அவங்கள கூப்பிடாம இருக்கக்கூடாது, நீங்கள் வருவீங்களான்னு என் கணவரிடம் கேட்டேன். கேட்டோன்னு அவர் சொன்னார், சரி அதை நீ சொல்கிற இவ்வளோ சொல்கிற நீ ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும் சார், நான் வரேன்னாரு. எனக்கே ரொம்ப ஆச்சரியம். அப்புறம் நாங்கள் 2 பேரும் போகிறோம். அந்த கார் கதவை திறந்துட்டு நாங்கள் போகிறோம். முதல்ல சொல்லலை நாங்கள் வரோன்னு. கதவை அவங்க திறந்தாங்க, நின்றுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு எங்கள் 2 பேரையும் பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியம். உடனே என்னுடைய கணவர் கண்ணப்பனை பார்த்து வணக்கம் சொல்லிட்டு வா தம்பி அப்படின்னாங்க. நான் உடனே சொன்னேன், அத்தை என்னத்த அநியாயமா இல்லை, உங்க மகனுக்கு போய் நீங்க வணக்கம் சொல்றீங்களே அப்படின்னு நான் சொன்னேன். சொன்ன அப்புறம் உள்ள வந்து பத்திரிக்கை அவருக்கு கொடுத்தாரு. பத்திரிக்கை கொடுத்த உடனே அவங்க எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தாங்க. ஓ, லாவண்யாக்கு திருமணமா, லாவண்யாக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷம், நான் கண்டிப்பாக கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையாட்களில் வந்து எனக்கு காஃபி கொண்டாந்து எங்கள் 2 பேருக்கு எதோ கொடுத்தாங்க சார். அதே போல் அவங்க வந்து திருமணத்திற்கு வந்தார்கள் ராணிமயமைக்கு. வந்து அன்றைக்கு மாலை வந்து ரிசப்ஷன், வரவேற்பு. அந்த வரவேற்பு எப்பவுமே எங்கள் வீட்டு திருமணத்தில் MS Viswanathan ஐயாவோட கச்சேரி தான் இருக்கும்.
இருக்கும்.
ஏன்னா அதில் ஒரு சென்டிமெண்ட்டாக ஒன்று இருக்குது. ஏன்னா MS விஸ்வநாதனும் ராமமூர்த்தி ஐயாவையும் எங்களுடைய முதல் படமான பணத்துல தான் ஒன்றா இணைஞ்சாங்க.
கண்டிப்பா.
ஸோ அதனால வந்து எப்பவுமே அந்த கச்சேரி அவர் தான் இருக்கும். அப்போ கல்யாண வரவேற்புக்கு வரலட்சுமி அத்தை வரும்போது நான் சொன்னேன், என் பக்கத்தில் ஜெயசித்ரா நின்றுட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், இவங்களை பாட வைக்கணும், உங்க ரொம்ப நாளாக மேடையில் ஏறலைன்னு சொல்லிட்டு சித்ராட்ட நான் சொன்னேன், சித்ரா உங்களை நம்ம பாட வைக்கணும்னு சொல்லிட்டு. அப்புறம் நாங்கள் சொன்னோம், நீங்கள் மேடையில் ஏறி ஒரு பாட்டு பாட போறீங்க அப்படின்னு நாங்கள் கேட்டோம். நானும் சித்ராவும் கையை பிடிச்சி அவங்கள தர தரன்னு இழுத்துட்டு மேடைக்கு போனால் MSV இருந்தார். கச்சேரி அவர் ட்ரூப் இருந்தது.
உடனே பாடுனாங்க.
பாடுனாங்களா?
என்ன பாட்டு தெரியுமா? இந்த பச்சை கிளிக்கு ஒரு செவ்வந்தி பூவேன்னு தொட்டிலில் கட்டி வைத்தேன்.
ஓ! Super, super ma'am.
அடுத்த வரி சொல்லுங்க.
இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தேன்.
அதுதான் வரலட்சுமி அத்தா கடைசியாக மேடை ஏறிய பாடல். அதுதான்.
ஓ!
அதுக்கப்புறம் அவங்க பாடவே இல்லை. அப்போ வந்து அந்த பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல்லாக அந்த மைக்கு, ஹேண்ட் மைக்கை வந்து ஜெயசித்ரா அவர்கள் பிடிச்சிட்டு இருப்பாங்க, நான் பக்கத்தில் இருப்பேன், எம்எஸ்வி அவர்கள். ஏன்னா அவங்க வந்து ப்ரொஃபஷனல் சிங்கர். ஸோ அவங்களுக்கு அந்த பாடல் வந்து பிரபலமான பாடல். அது வந்து மேல் வாய்ஸ்லேயும் பாடியிருப்பாங்க, வந்து ஃபீமேல் வாய்ஸில் பாடியிருப்பாங்க. ஸோ அந்த அந்த ஆர்கெஸ்ட்ரா குரூப்புக்கும் அது தெரியும். அவங்க வந்த உடனே அதை பாடினாங்க. ஸோ அது வந்து அப்போ வந்து ஓ நான் அந்த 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 பாடல் அந்த என்னோட பொண்ணுக்கு அந்த கை காமிச்சு பண்ண. அப்போ அங்கே வந்திருந்த மணமக்களை ஆசீர்வதிக்க வந்த எல்லாரும் அந்த பாட்டை கேட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ஸோ அப்படி எங்களுக்குள்ள ஒரு உறவு. அதே போல் அவங்களுக்கு அப்புறம் நான் அந்த பக்கம் மகாலிங்கபுரத்தில் அவங்க வீடு இருக்கும்போது போகும்போதெல்லாம் நான் எட்டி பார்ப்பேன். ஃப்ரூட்ஸ் ஏதாவது வாங்கி கொண்டு போய் கொடுப்பேன். அப்புறம் எதுனாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க அத்தை, எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் இருக்கேன் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
இவ்ளோ ஒரு பாசம் எப்படி மேம்? ஏன்னா நீங்க குடும்பத்துக்கு வாழ வந்த மருமகள். இங்க இருக்கவங்களே வந்து சரியா பேசாம வைக்காம தான் இருந்தாங்க. உங்களுடைய மாமியார் கூட பேசாம தான் இருந்தாங்க. ஆனா நீங்க ஏன் அவங்களுடைய வந்து தொடர்புல இருக்கணும்? எப்பவுமே அவங்களுடைய ஒரு கான்டாக்ட்ல இருந்துக்கணும்.
அப்படின்னு இல்லை, எங்கள் மாமியார் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு அது ஒரு பயம் இருந்தது, அது உண்மைதான், அச்சம் இருந்தது.
அ.
அதற்கு அப்புறம் அவங்களும் ஒரு பெண்மணி, அவங்களும் இந்த சினிமா உலகில் சாதித்தவர்கள். என் கணவரோ என்னுடைய மாமனார் அவர்களோடு இருந்து 2 குழந்தை இருக்கு. அப்புறம் அந்த அந்த பெண்ணுக்கு வந்து என் மாமனார் இன்விடேஷன் அடித்து கல்யாணம் இல்லாமல் அப்படிலாம் இருந்தாங்க. அதெல்லாம் அதை சரி, அதை நான் ஏற்றுக்கிட்டேன். அந்த ஃபேமிலியில் என்னென்னா எப்போவுமே என்கிட்ட அது ரொம்ப வெரி சேடு. அவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்களுக்கு முருகன், அவங்க ரொம்ப முருகன் பக்தன், முருகன் என்ற ஒரு மகன். அவனுக்கு வந்து கொஞ்சம் மன வளர்ச்சி இல்லாத மகன்.
ம்.
நிறையா பையன் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் போனதுக்கப்புறம் யாரு பாப்பா, என் பெண்ணும் கல்யாணம் ஆகி போயிட்டா, யாரு பார்த்துப்பா, அவனுக்கு ஒன்றுமே தெரியாது, அதை நான் இருக்கும்போதே அவன் போயிட்டா பரவாயில்ல அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், ஐயோ நீங்கள் தாய், நீங்கள் சொல்லக்கூடாது. இப்போ நான் சொன்னேன், நாளாக இருக்கேன்ல, எதுக்கு அவனுக்கு என்ன ஆம்பளை புள்ள ஒரு அழகாக வேட்டு சட்டை போட்டு உட்கார வச்சுப்பேன், நீங்கள் அத்தை நான் இருக்கேன், அத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இது உண்மையான நான் சொன்ன வார்த்தை. இது நான் வந்து மற்ற யாருக்காகவும் சொல்லலை, இது நான் எல்லா இதுக்காகவும் நான் சொல்லலை. நான் சொன்னேன், when Sister Teresa can take care of so many children and orphans, எனக்காக எங்கள் குடும்பத்தில் சம்பந்தப்பட்ட லீகலி இல்லைன்னு என்று சொன்னாலும் நான் வந்து என் அத்தையிடம் சொன்னேன், நான் இருக்கேன் அப்படி சொல்லாதீங்க அத்தை, நோ சொல்லாதீங்க, நான் இருக்கேன் அப்படின்னு நான் சொன்னேன்.
பெரிய விஷயம்.
இது சத்தியம். அதுக்கப்புறம் என்னாச்சு, அதுக்கப்புறம் அவங்க இருந்தாங்க, அத்தை இருந்தாங்க. அப்புறம் அவங்க ரொம்ப சுகவீனம் அடைஞ்சிட்டாங்க. அப்புறம் நான் போய் பார்க்கும்போது அப்படியே இருந்தாங்க. நானும் ஜெயந்தி தேட்டரு அவங்க ஓனர் அம்மா லலிதா ராமானுஜம் ரெண்டு பேரும் தான் கடைசியாக ரெண்டு பேரும் போய் பார்த்தா அவங்க ரொம்ப பேசவே இல்லை இருந்தாங்க. அப்புறம் வந்து சொன்னாங்க, அந்த கேலண்டரை காமிச்சாங்க, தினசரி கேலண்டர். அதை நாங்கள் எடுத்து பார்க்கும்போது அந்த பின்னால் என் நம்பர் என்னோடய ஃபோன் நம்பர் எழுதியிருந்தாங்க. பொண்ணு அப்போ அந்த வேலை செய்கிற பொண்ணு சொன்னால், இது மாதிரி அம்மா இதை எழுதி வச்சுருப்பாங்க, எழுதிக்காங்க, ஏதாவது அவசரம்னா என்னை பண்ண சொல்லுவாங்க அதை அப்படின்னாங்க. நான் சொன்னேன். அப்புறம் அத்தை, அப்புறம் ஆனால் அவங்க சொன்ன மாதிரியே என்ன தெரியுமா, அப்புறம் அவங்க மரணம் எழுதி விட்டார்கள். நாங்கள் அந்த மரணத்திற்கு நாங்கள் போனோம், அப்புறம் அந்த காரியத்திற்கும் நாங்கள் போனோம், எல்லாம் போனோம். அதுக்கப்புறம் நீங்கள் நம்ப மாட்டீங்க, அது என்னவோ தெரியல, அந்த ஒரு வருஷத்துலேயே அவங்க s.varalakshmi அத்தை இறந்து போன ஒரு வருஷத்துலேயே அந்த மகனும் இறந்து விட்டார், முருகனும் இறந்து விட்டார். அதுக்கும் நான் போயிருந்தேன். சங்கடமாக இருந்தது. அத்தை சொன்னாங்க, ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, நல்லா தான் பார்த்தாங்க. பட் என்னன்னு தெரியல, அவங்க இறந்துட்டாங்க. அப்படி இறந்துட்டான். ரொம்ப சங்கடமாக இருந்தது. இந்த மாதிரி தான் அவங்க என்னோட தொடர்பு. நம்ம பகை பாராட்டி கொண்டு என்றுமே இருக்கக்கூடாதுப்பா. எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இருக்கும், ஏதேதோ விஷயங்கள் இருக்கும். அது என் மாமியாரும் அவங்களும் சண்டை போட்டது அது வேற மாதிரி, அந்த அந்த கணவன் ஒரு கணவனுக்காக சண்டை போட்டது. அதனாலதான் சொல்றது, அந்த காலத்துல ஒரு திருமணமான ஒரு மகனை பார்க்க கூடாதுன்னு சொல்ல ஆணுக்கு மெட்டி போட்டு போவாங்களாம். பெண்கள் தலை குனிந்து போகும் பொழுது ஆண் மகன் மெட்டி போட்டிருப்பானா, அவன் மெட்டி போட்டப்பனா இவங்க விலகி போயிடுவாங்க. அது சங்க இலக்கியத்திலே உண்டு. ஸோ அதனால எப்பவுமே அதான் சொல்றது, நம்ம ஊர்ல எல்லாமே ஒரு கணக்கு இருக்கு. நீ திருமணமானவரை நீ நீ வாக்குப்பட்டு போனா உனக்கு ஏற்படும் பிரச்சனைகள் உனக்கு மட்டுமல்ல, அந்த சுற்றி இருக்க உறவினர்களுக்கும் எல்லாருக்கும் என்னென்ன பிரச்சனை, நிறைய பிரச்சனைகள்.
ஆனா வரலட்சுமி அவர்களே வந்து வருத்தப்பட்டிருக்காங்க இல்லையா? நான் வந்து திருமணமான தெரிஞ்சு
இல்ல ஆமா, அவங்க சொன்னாங்க, எனக்கு அப்ப இளம் பருவம், எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் விரும்பினேன், அப்படியே ஒரு ஈர்ப்பு, நாங்க எல்லாரும் ஒன்னா. அவர் ஏதோ ஒரு படம் மச்ச என்ன படமோ ஒன்று சொன்னாங்க. அந்த படத்துல தான் எங்களுக்கு நான் சந்திக்கிற சூழ்நிலை வந்தது. அப்படியே ஒரு நட்பு பாராட்ட ஆரம்பித்தோம். அது வந்து அன்பாக ஆகி காதலாக ஆகி வருவாங்க வருவாங்க.
உங்க ப்ரொடக்ஷன்ல வந்த கந்தன் கருணையில கூட அவங்க ரோல் பண்ணியிருப்பாங்க. வெள்ளிமலை மன்னவா வேதம் நீ அல்லவா
சினிமா பைத்தியம் 1975 எடுத்தார் மாமா, அதுலேயும் அவங்க இருப்பாங்க.
வந்து இருப்பாங்க.
77ல எங்கள் மாமா தவறி போனாங்க. அது மாதிரி அதனால் இதெல்லாம் வந்து ரொம்ப இது நம்ம எதுக்கு இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், அதான் அந்த வாழ்க்கை முறை, அந்த உறவு முறை எப்படி. என்னோட மாமியாரும் அவ்வளோதான், ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. என்னுடைய கணவர் சொல்லுவாருங்க, என்னுடைய தாயாரை நான் சந்தோஷமாக நான் பார்த்ததே இல்லை, கண்ணீரோடு தான் நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கணவர் அடிக்கடி சொல்லுவார்.
ஆ.
சினிமாவில் அந்த ஈர்ப்பில் அப்படியே அது அது ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒரு ரிலேஷன்ஷிப் உருவாகிறது தவிர்க்க முடியாது.
ம்.
இல்லை ஆணை குற்றம் சொல்வதா பெண்ணை குற்றம் சொல்வதா, அது தவிர்க்க முடியாது. அதுக்குதான் செல்ஃப் கண்ட்ரோல், மன கண்ட்ரோல் வேணும். அதுக்கு தான் என்ன சொல்றது, கல்யாணத்துல எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண் மகனுக்கு டர்பன் கட்டுவாங்க.
ஓகே.
நம்ம ஊர்லலாம் தலை கட்டு கட்டுவாங்க.
ஆ.
நீ இந்த மாதிரி முன்னால மாதிரி நீ விளையாட்டு மகன் இல்லை, இன்றைக்கு நீ தலையில கட்டாச்சு பெரிய தலை கட்டு, you have responsibilities, உன்னை நம்பி ஒரு பெண் வந்து விட்டாள்.
ம்.
இதுதான் நம்ம ரூட்ஸு, நம்ம கலாச்சாரம், நம்ம பண்பாடு, everything. We are very deep rooted. So இதனால ஒன்று தவறு நடக்கும்போது அதில் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க.